பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தானே வார வாரம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி உங்களுக்காக ஜெபம் செய்கிறோம். ஆண்டவர் இயேசு உங்கள் மேலே எவ்வளவு அன்பும் அக்கறையும் வைத்திருக்கிறார். நீங்கள் மாத்திரம் இல்லை, உங்களுடைய முழு குடும்பமும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களுடைய குடும்பமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த வைத்து கொண்டிருக்கிறார். ரொம்ப கடினம், வார வாரம் அதுக்கான செய்தியை ப்ரிப்பேர் பண்ணி ஜெபம் பண்ணி ஆயத்தப்பட்டு என்னென்ன ஜெபிக்கணும் ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கி வந்து உங்களோட சேர்ந்து ஜெபிப்பதற்கு தேவன் என்னை ஆயத்தப்படுத்துகிறார். இதற்கான ஆயத்தமே பல மணி நேரம் ஆகும். ஆனால் ஏன் இதை ஆண்டவர் செய்ய சொல்லுகிறார்? உங்களை அவர் நேசிக்கிறார். நீங்கள் கிறிஸ்தவராக இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருக்கலாம். ஆனாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி உண்டாகணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு இயேசு விரும்புகிறார். அதனால தான் இந்த ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சி. உங்களுடைய குடும்பம் மாத்திரம் இல்லை, தேசம், நான் வாழ்கிற தேசம், நீங்கள் எந்த தேசத்தில் இருக்கிறீங்களோ அந்த தேசம் ஆசீர்வாதமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்பித்தான் இந்த ஜெபத்தில் உங்களை இணைத்து ஜெபிக்க வைத்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்கள் மேலே இவ்வளவு அன்பு வைத்திருக்கிற ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார்னு விசுவாசிங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. ஒரு அற்புதம் தேவை இருக்குதுல்ல உங்களுக்கு. ஏதோ ஒரு காரியத்தில் அப்படியே குழப்பத்தோட என்ன நடக்கும் அப்படின்னு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் அதில் அற்புதம் செய்வார், சுகமாக்குவார், விடுதலை தருவார், தடையை மாற்றுவார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார், ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். என்ன ஆசீர்வாதம் வேணும் இன்றைக்கி ஜெபிக்க போகிறல்ல, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியில் இந்த ஜெபத்தில் ப இப்பொழுது நாம் வசனத்தை தியானிக்க போகிற சரியா? இன்றைக்கு நமக்கு நிறைய நிறைய நேரமாகிவிட்டது. ஆனாலும் நமக்கு ஒரு இருபது நிமிஷம் இருக்கிறார். எல்லாம் வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். மகிழ்ச்சியான குடும்பம் இல்லை, மகிழ்ச்சியான குடும்பம், அதை பற்றி தியானித்து கொண்டே வருகிறோம். ஒரு குடும்பம்னா அங்கே மகிழ்ச்சி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், ஒரு மனம் இருக்கணும். அந்த குடும்பத்தை குறித்து தான் தொடர்ச்சி ஆண்டவர் பேசிக்கொண்டே வருகிறார் வசனத்தின் மூலமாக. நம்ம தொடர்ந்து ஞாபகப்படுத்தி கொள்ளணும். ஒரு குடும்பத்திற்கு ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவர்கள், கணவன் மனைவி. புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான், இயேசு கிறிஸ்து அந்த குடும்பத்துக்கு தலையாக இருந்து நடத்துகிறவர். அதனால் ஒரு குடும்பம் என்றால் கணவனுக்கு எவ்வளோ உத்தரவாதம் இருக்கிறதோ மனைவிக்கும் அவ்வளோ உத்தரவாதம் இருக்கிறது. பெண்கள் தான் குடும்பத்தை கட்டுகிறவர்கள் என்று பைபிளில் எழுதப்பட்டாலும் பெண்களுக்கு எவ்வளோ உத்தரவாதம் இருக்கிறதோ ஆண்களுக்கும் குடும்பத்தை கட்டுவதில் அவ்வளோ உத்தரவாதம் இருக்கிறது. அவங்கவுங்களுக்கு ஒரு பொறுப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். கணவன் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து குடும்பத்தில் செயல்படணும், மனைவியும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். இந்த ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு செயல்பட்டாதான் குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்க முடியும். அதனால் ஒரு மனைவி என்ன செய்யணும் அப்படின்னு பைபிளில் சொல்லப்பட்டதை முதலாவது தியானித்தோம். ஒரு புருஷன் கணவனுடைய காரியம் என்ன, அதை குறித்து கடந்த வாரங்களிலே தியானித்து கொண்டு வந்தோம். இப்போ ரெண்டு பேருக்கும் சில பொறுப்பு இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்தது தானே ஒரு குடும்பம். இந்த ரெண்டு பேர் ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் அன்பா இருக்கணும், ஒருவருக்கொருவர் அன்பா இருக்கணும், விட்டு கொடுக்கணும், ஜெபிக்கணும், இப்படி பல காரியம் இருக்கிறாரு. அதில் ஒரு ஏழு காரியம் இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முதல்ல பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், நீங்கள் இதை முதலாவது ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் எடுங்க. பைபிளில் ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் பைபிளில் எடுங்க, புரட்டுங்க. இப்போ பழைய ஏற்பாட்டில் ஆயிரத்தி அறுபத்தைந்தாவது பக்கம் ஆமோஸ் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் பாருங்கள். அந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆமோஸ் மூன்று மூன்று, இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ அப்படின்னு வசனம் சொல்லுது. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போக முடியுமா? ரெண்டு பேர் ஒருமனமாக இருந்தால் தான் ஒன்றா நடந்து போக முடியும். அப்போ கணவன் மனைவி என்ற ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் தான் வாழ்நாள் முழுதும் ஒன்றா வாழ முடியும் சந்தோஷமா. இந்த ஒரு மனம் இல்லாததுனால தான் நிறைய குடும்பத்தில் சண்டை, சச்சரவு, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, இது என்னடா குடும்ப வாழ்க்கை என்று வேண்டா வெறுப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை. அப்போ இந்த ரெண்டு பேர் ஒருமனப்பட்டுட்டா உங்கள் குடும்பத்தில் எத்தனை புயல்கள் வீசினாலும், அலைகள் மோதினாலும், எத்தனை போராட்டம் வந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் முக்கியம். கணவன் மனைவி ஒருமனப்பட்டிருந்தால், நீங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாத்தான் கொண்டு வருகிற எந்த போராட்டமும் உங்களுடைய குடும்பத்தை பாதிக்க முடியாது. சமாதான குறைவு வராது, போராட்டங்களை ஜெயிக்க முடியும். அப்போ ரெண்டு பேரும் ஒருமனப்படுவது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே, ரெண்டு பேருக்கும் உத்தரவாதம் இருக்கிறார். ஒருவருக்கொருவர் குறை சொல்லி ஒருவருக்கொருவர் தாழ்த்தி கொண்டு இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமானவர்கள் என்பதை உணரணும். அப்போ ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு போகணும்னா எப்படி? அதுக்கு தான் ஒருவருக்கொருவர் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு குடும்ப வாழ்க்கையில் பிரயாணப்படணுமானா என்ன செய்யணும்? சில ஆலோசனைகள் வேத வசனத்திலிருந்தும் ப்ராக்டிக்கலாக வாழ்க்கையிலிருந்தும் சில ஆலோசனைகளை நீங்கள் கவனிக்கணும். முதலாவது என்ன செய்யணுமா? முதலாவது அன்பாயிருங்கள், ஒருவருக்கொருவர் அன்பாயிருக்கணும். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் இயேசு ஒரு காரியம் சீஷர்களுக்கு சொல்லுகிறார். அதுதான் குடும்பத்துக்கும் சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு. யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டாவது பக்கம் புதிய ஏற்பாட்டில் முப்பத்தி நாலாவது வசனம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அடுத்த வசனம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் எல்லாரும் அறிந்து கொள்ளுவாங்க. ஒரு கணவன் மனைவி ஒருவருக்கு ஒரு அன்பாக இருந்தால் மற்றவங்க இவங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க, இது ஆண்டவருடைய குடும்பம் அப்படின்னு மற்றவங்க அறிந்து கொள்ளுவாங்க. சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா, மூஞ்சை திருப்பிக்கிட்டே இருந்தா, முறுமுறுத்துக்கிட்டே இருந்தா, என்னடா குடும்பம் இது, இவங்க ஜெபம் வேற பண்ணிக்கிறாங்க, சர்ச்சுக்கு வேற பைபிளை தூக்கிட்டு போகிறாங்க, வந்தால் ஒரே சண்டையும் சத்த சச்சரவும், ஐயோ வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு சமாதானமே இல்லை, அப்போ அன்பே இல்லை கணவன் மனைவிக்குள்ளே. யோசித்து பாருங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கணும். ரெண்டு பேருக்குமே அதில் பொறுப்பு இருக்கிறது. இல்லை புருஷன் தான் மனைவிடத்தில் அன்பு கூறன்னு பைபிளில் இருக்குது, அதில் உண்மைதான். அப்போ மனைவி அன்பு கூறக்கூடாதுன்னு அர்த்தமா? இல்லை, ஒருவரில் ஒருவர். கணவன் மனைவிடத்தில் அன்பு கூறணும், மனைவி கணவனிடத்தில் அன்பு கூறணும். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த வாழ்க்கை துணை என்று ஒரு கணவன் மனைவிடத்தில் அன்பு கூறணும். மனைவியும் இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த என் வாழ்க்கை துணை, இந்த துணைக்கு உதவியாக இருக்கும்படி தான் கர்த்தர் என்னை தந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அன்பு காட்ட வேண்டும். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களிடத்தில் அன்பாக இருந்ததை போல அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த அன்புக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லான்னா, ஒரு காட்டில் ரெண்டு மான், ஒரு ஆண் மானும் பெண் மானும் தண்ணி கிடைக்காம அலைந்து கொண்டிருந்தார். தண்ணி தண்ணி தாகத்தோட ரெண்டும் பல இடங்களை தேடுது, தண்ணீரே இல்லை குடிப்பதற்கு. ரொம்ப களைச்சிட்டு ரெண்டும் ரொம்ப தாகத்தோடு வந்து நிற்கும்போது ஒரு பாறையில் கொஞ்சம் தண்ணீர் கட்டி கிடக்கிறாரு. அந்த பாறையில் தண்ணியை பார்த்த உடனே இந்த ரெண்டு மான்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது, ஒரு மான் தான் தாகத்தை தீர்க்க முடியும். ரெண்டு மான்கள் குடித்து தாகத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு அதில் தண்ணீர் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் ஆண் மான் சொல்லிச்சு, நீ குடிச்சிக்க, உன் தாகத்தை தீர்த்துக்கொள். பெண்மான் சொல்லுது, இல்லை இல்லை நீ குடித்து தாகத்தை தீர்த்துக்கொள் என்று சொல்லுகிறார். இல்லை இல்லை நீ தான் குடிக்கணும், ரொம்ப களைப்பாக இருக்கிற. அந்த பெண்மான் சொல்ல, இல்லை இல்லை நீ ரொம்ப களைப்பாக இருக்க, நீ குடித்து தாகத்தை தீர்த்துக்கொள். ரெண்டுமே மற்ற அந்த மான் குடிக்கட்டும் என்று எப்படி நடந்து கொள்ளுது பாருங்க. அந்த அன்பு, அந்த அன்புனால நீ குடிச்சிக்க நீ குடிச்சிக்கன்னு சொல்லுது. கடைசியில் இந்த ரெண்டு மானத்தை சரி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாய் வைத்து எவ்வளோ முடியுமோ குடித்துக்கொள்வோம், ஆளு கொஞ்சமான்னு சொல்லி சரி என்று சொல்லி ரெண்டு மானும் இந்த தண்ணீரிலே வாய் வைத்தார். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, கால் மணி நேரம் ஆச்சு, தண்ணி குறையவே இல்லை.
அப்படி ரெண்டு மானும் வாய் வச்சிருக்குது. ஆனால் தண்ணி குறையவே இல்லை. ஏன் குறையலைன்னு பார்த்தா, ஆண்மான் என்ன நினைக்கிது, நான் குடிக்கிற மாதிரி நடித்தா பெண்மான் குடிக்கும்ல, அது குடிக்கட்டும். பெண்மான் என்ன நினைக்கிது, நானும் தண்ணி குடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், ஆண்மான் குடிக்கட்டும். இதுதான் அன்பு. இந்த அன்பு ஒரு கணவன் மனைவிக்குள்ள உங்கள் வீட்டில் இருக்குதான்னு யோசித்து பாருங்க. அந்த அன்பு அதனால் விட்டு கொடுக்கிறாரு. இல்லை, அதுதான் முக்கியம், அது நல்லா இருக்கணும், பெண்மான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அது தண்ணி குடிக்கட்டும். ஆமாம், பெண்மான் நினைக்கிறது அது குடிக்கட்டும், ஆண்மான் குடிக்கட்டும். ஒரு அன்பு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு அன்பு நம்ம வீட்டில் இருக்குதா? உங்கள் வீட்டில் இருக்குதா? அந்த மாதிரி அன்பு இருக்குதா? யோசித்து பாருங்கள். உங்கள் கணவரை எப்படி நேசிக்கிறீங்க? உங்கள் மனைவியை நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்க? யோசித்து பாருங்கள். யோசித்து பாருங்கள், நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்கன்னு யோசித்து பாருங்கள். அப்போ ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் அப்படின்ற கட்டளை இயேசு சொல்லுகிறார். நான் உங்களிடத்தில் அன்பு கூறுகிறதை போல அன்பு கூறுங்கள். இயேசு நம்மகிட்ட எப்படி அன்பு கூறுகிறார்? நம்மகிட்ட நம்ம கருப்பாக இருந்தாலும் அன்பு கூறுகிறார், வெள்ளையாக இருந்தாலும் அன்பு கூறுகிறார், முக லட்சணம் இல்லாமல் இருந்தாலும் அன்பு கூறுகிறார். நம்ம எந்த மாதிரி உருவத்தில் இருந்தாலும் அவர் நம்மை நேசிக்கிறார், நம்முடைய ஆத்மாவை பார்க்கிறார். அப்போ நம்முடைய அன்பு மனைவி மேலே கணவன் மேலே எப்படி இருக்குது? நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நான் எதிர்பார்த்த வளர்த்தி இல்லை, நம்ம எதிர்பார்த்த கலர் இல்லை, நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த பொண்ணு இல்லை, இந்த பையன் இல்லை, கருப்பாக இருக்குது, அப்படி இருக்குது. சிலர் வந்து பாருங்க அதனால் வெறுக்கிறாங்க. சிலர் வந்து ஏன்டா உன் மனைவியை நீ நேசிக்கலை, வேண்டாம் வேண்டாம் எனக்கு அப்படின்ற ஒரு பையன் கண்ட எனக்கு வேண்டாம், டைவர்ஸ் பண்ணியிருக்க வேண்டாம். ஏன் வேண்டான்ற கருப்பாக இருக்கிறான். கல்யாணத்துக்கு முன்னால் தெரியும்ல உனக்கு, கல்யாணத்துக்கு முன்னால் பார்த்து தானே சம்மதம் சொன்னேன், அப்போது இப்போ தான் உனக்கு கருப்பாக தெரியுதா? அவள் கல்யாணத்துக்கு முன்னால் சொல்லியிருக்க, ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நீ வந்து கருப்பாக இருக்க, உனக்கு அது சரியில்லை இது சரியில்லை, அதனால் வேண்டான்னு சொன்னால் அப்போ நீ எந் எந்த நிலைமையில கல்யாணம் பண்ண? இது கர்த்தர் எனக்கு ஆயத்தம் பண்ணின ஒரு மனைவி, நான் அவளை ஏற்றுக்கொள்றேன்னு கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்ல சபையில் வந்து. இப்போ வந்து கலர் சரியில்லை, அது வளர்த்தி சரியில்லை, எனக்கு வேண்டான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பாவம். உன் மனைவியை நீ நேசிக்கணும். அது ஒருவேளை அது கல்யாணத்துக்கு முன்னால் சொல்லலாம், தப்பே கிடையாது. எனக்கு இந்த மாதிரி கலரில் வேணும், இவ்வளோ ஹைட்டில் வேணும், அப்படி பண்ணு தான் பார்க்குறேன்னா தப்பே கிடையாது. அது உன்னுடைய விருப்பம். ஆண்டவர் வந்து அதில் தலையிட மாட்டார். இல்லை நான் சொல்கிற இந்த கருப்பு பொண்ணை தான் கெட்டு, இந்த கட்டை பொண்ணை தான் கெட்டுன்னு இயேசு சொல்ல மாட்டார். உன்னுடைய விருப்பம். அப்போ கல்யாணத்துக்கு முன்னால் நீ யோசித்துருக்கணும். இப்போ கல்யாணம் பண்ணி வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு நல்லா இல்லை, அழகா இல்லை, வெறுக்கிறேன்னு சொன்னால் அது பாவம். எங்கள் அம்மா சொன்னால் தான் நேசிப்பேன்னா நீ எது கல்யாணம் பண்ண? உங்கள் அம்மா கூடயே நீ இருந்திருக்கணும். எங்கள் அம்மா முக்கியம் இல்லை, ஆண்டவர் தான் முக்கியம். அவர் தான் உனக்கு ஒரு ஏற்ற துணையை கொடுத்திருக்கிறார். உனக்கு அந்த நன்றி இருக்குதா? கர்த்தர் என் மேலே அன்பு கூர்ந்து எனக்கு ஒரு ஏற்ற துணையை தந்திருக்கிறாரு, ஒரு ஜெபிக்கிற மகளை தந்திருக்கிறாரு, ஒரு நல்ல இருதயம் உள்ள மனைவியை தந்திருக்கிறான்னு நீ நேசிக்கிறியா?
குறையே தானே பார்த்துக்கிட்டு இருக்க. ஆண்டவர் உனக்கு கொடுத்ததில் நிறைவை நம்ம பார்த்து நம்ம நேசிக்கணும். எல்லா மனிதனுக்குள்ளும் குறைவு இருக்கும், எல்லா மனுஷிக்குள்ளும் குறைவு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக அந்த உலகத்தில் ஒருத்தரையும் நீங்கள் பார்க்க முடியாது. எல்லாருக்குள்ளேயுமே நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், நிறைவும் இருக்கும், குறைவும் இருக்கும். அதனால் இந்த குறைவை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதில் நிறைவானது என்ன இருக்குன்னு முதல்ல கவனிக்கணும். அதுக்காக ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு துணையாய் தந்திருக்கிறார்னு ஆண்டவரை துதித்து அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு நேசிக்க ஆரம்பிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அன்பு கூறுங்கள். நம்மகிட்ட எவ்வளோ குறை இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் மனைவி அப்படி நேசிக்கிறீங்களா? உங்கள் கணவர் அப்படி நேசிக்கிறீங்களா? ஒருவருக்கொருவர் உங்களுடைய அன்பு எப்படி இருக்குது? ஏன் அடிக்கடி சண்டை? ஏன் அடிக்கடி முறுமுறுப்பு? ஏன் அடிக்கடி திட்டுறது? ஏன் உன்னை கல்யாணம் பண்ணது தப்புன்றது? ஏன் கல்யாணமே வேண்டாம், டைவர்ஸ் பண்ணல அந்த வார்த்தை வருதுன்னா அன்பு இல்லைன்னு அர்த்தம். ஒரு குடும்பம் அன்பில் தான் கட்டப்படணும். அந்த அன்பு எல்லாத்தையும் தாண்டி இருக்கும். அங்கே அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது. அங்கே வந்து சரீர வளர்த்தி கட்ட இதுக்கு முக்கியத்துவம் கொடு. அன்பு என்பது அந்த இருதயத்தின் மீது, அந்த இருதயத்தை பார்த்து ஒரு அன்பு, இது கர்த்தர் எனக்கு கொடுத்த துணை, அவர் தப்பே பண்ண மாட்டார் என்று மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது. அதுதான். அப்போ தான் நீங்கள் உண்மை ஆண்டவர் கொடுத்ததை உண்மையாக நேசித்து ஏற்றுக்கொள்ளும் போது தான் உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். அதனால் அன்பாக இருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்கணும். உங்கள் அன்புக்கு நடுவில் யாரும் வருவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. உங்கள் அன்புக்கு நடுவில் ஒருத்தரும் நுழைய இடம் கொடுக்கக்கூடாது. அது பெற்றோராக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், ஊழியக்காரர் கூட உள்ளே வர இடம் கொடுக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, சில குடும்பத்துக்குள்ள ஊழியக்காரங்க நுழைஞ்சி கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை உண்டாக்குன கதையெல்லாம் எனக்கு தெரியும், நடந்த சம்பவங்கள். யாருக்கும் இடம் கொடுக்காதுங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இயேசு என்கிற அந்த தகப்பன் தான் வரணும். நீங்கள் ஏன் பிள்ளைங்க, நான் உங்களை ஒன்றாக இணைச்சிருக்கிறேன், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன்ட்ட சொல்லுங்கன்னு கர்த்தர் கேட்பார். அவரை மையமாக வச்சு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்க. ஒருவருக்கு ஒருவர் நேசிங்க. கர்த்தர் எனக்கு கொடுத்த மனைவி, ஆண்டவர் கொடுத்தது தப்பாக இருக்குமா? அதை உண்மையாக நீங்கள் நேசித்து ஏற்றுக்கொண்டீங்கன்னா கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷமாய் நடத்துவார். அதே மாதிரி தான் கர்த்தர் எனக்கு கொடுத்த கணவர் அப்படின்னு முழு இருதயத்தோடு ஏற்று நேசிக்க ஆரம்பிக்கணும். அது அப்படி மாதிரி ஒருவருக்கு ஒருவர் நேசிக்கணும். ரெண்டாவது ஒரு காரியம் என்னென்னா, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள். அண்டர்ஸ்டாண்டிங் ஈச் அதர், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளுவது. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சேர்ந்து வாழ போகிறீங்க. இனிமேல் வந்து கொஞ்ச நாள் கிடையாது. இது வந்து ஹாஸ்டலில் படிக்கிறேன், மூணு வருஷம் ஃப்ரெண்டாக இருப்போம், அஞ்சு வருஷம் ஃப்ரெண்டாக இருப்போம், அப்புறம் பிரிஞ்சு போயிடுவோம், அந்த மாதிரி கிடையாது. இது ட்ரெயினில் போகும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், பஸ்ஸில் போகும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜில் படிக்கும்போது, அதெல்லாம் சில வருஷம் கடந்து போயிடும். ஆனால் ஒரு கணவன் மனைவி அந்த உறவு, அந்த ஐக்கியம் என்பது லைஃப் லாங், வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கணும், சேர்ந்து வாழணும். அப்போது முதல்ல புரிந்து கொள்ளணும். நீங்கள் சேர்ந்து வாழப்போகிற உங்களுடைய துணையை புரிந்து கொள்ளணும். மனைவி கணவனை புரிந்து கொள்ளணும், கணவன் மனைவியை புரிந்து கொள்ளணும். இந்த புரிந்து கொள்ளுதல் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் சேர்ந்து வாழ முடியும்.
ஒரு தாயார் வந்து சொன்னாங்க, ஐயா என் கணவர், தன் கணவரை குறித்து சொல்லும்போது, என் கணவர் வந்து ரொம்ப முரட்டாட்டமான சுபாவம் உள்ளவர். அவர் யாருக்கிட்ட சிரித்து சந்தோஷமாக பேசவே மாட்டார். அவருடைய முகத்தில் சிரிப்பை பார்க்க முடியாது, சந்தோஷத்தை பார்க்க முடியாது. எப்பவுமே கோபமாக எரிச்சலாக தான் பேசுவார். முரட்டு சுபாவம் உள்ளவர். அதனால் பிள்ளைகள் கூட என் கணவர்கிட்ட போய் பேச பயப்படும். ஆனால் நான் நாற்பது வருஷம் என் கணவரோட வாழ்ந்திருக்கிறேன். எங்களுக்குள்ள உரசல் வந்ததில்லை, எங்களுக்குள்ள சண்டை வந்ததில்லை, பிரச்சனை வந்ததில்லை. அதான் அந்த தாயார் சொன்ன, ஆச்சரியமாக கேட்டேன், உங்கள் கணவர் இப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவன்னு சொல்கிறீங்க, நாற்பது வருஷம் எப்படி சண்டை இல்லாமல் வாழ்ந்தீங்க? அவங்க சொன்னாங்க, என் கணவரை நான் புரிந்து கொண்டேன். அவருடைய சுபாவம் அப்படி தான், அவர் வளர்ந்த வளர்ப்பு அவருடைய சூழ்நிலை அப்படி தான், அவருடைய சுபாவம் அப்படி, அதற்கு ஏற்றபடி நான் நடந்து கொண்டேன். என் கணவருடைய சுபாவத்தை அறிந்து அதற்கு ஏற்றபடி நான் நடந்து கொண்டதுனால எங்களுக்குள்ள ஒரு நாள் சண்டை வந்ததே கிடையாது நாற்பது வருஷம். யோசித்து பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு கணவரோட நாற்பது வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறாங்கன்னா அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய ஏற்றுக்கொள்ளுதல். என் கணவருடைய சுபாவம் அப்படி இருந்தாலும் கர்த்தர் எனக்கு கொடுத்த கணவர் என்ற சந்தோஷமாக அவங்கள ஏற்றுக்கொண்டதுனால அந்த குடும்பத்தில் அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பாருங்க. அப்போ புரிந்து கொள்ளுதல் அதான் முக்கியம். அதே மாதிரி ஒரு சமயம் ஒரு சகோதர இடத்துல ஒரு கேள்வி கேட்டாங்க. அவங்களுடைய மனைவியை பற்றி எல்லாருக்கும் தெரியுமா, வேலை செய்கிற இடத்துல அவங்க பற்றி கேட்டாங்க. அவருடைய மனைவியை பற்றி கேட்ட உடனே அவர் சொன்னார், உங்கள் உங்கள் மனைவி எப்போ பார்த்தாலும் எரிச்சலும் கோபமாக தானே இருக்கிறாங்க, எப்படி அவங்களோட குடும்பம் நடத்துகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க கேட்டாங்க, உங்கள் மனைவி எப்போ பார்த்தாலும் எரிச்சல், கோபம், சண்டை இப்படி தானே இருக்கிறாங்க, எப்படியா இந்த மனைவியோட குடும்பம் நடத்துகிற அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஆரம்பத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா இந்த மாதிரிலாம் என் மனைவி இருக்கிறா, இந்த மாதிரி சண்டை போடுறது, எரிச்சல், கோபம், ஒரு தெய்வீக சுபாவமே இல்லாமல் இருக்கிறேன் அப்படி தான் நான் நினச்சேன். அதன் பிறகு என் மனைவி ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்துச்சு, அப்புறம் நான் புரிந்து கொண்டேன். அதனால் புரிந்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வேறு எங்களுக்குள்ள பெரிய சண்டை பிரிவுன்னு அதெல்லாம் கிடையாது. ஆ வாழ் சில பிரச்சனை வரும், வாழ்கிறோம். அதே சமயத்தில் என் மனைவிக்குள்ளே நிறைய நல்ல சுபாவம் இருக்கிறாரு. இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். சண்டை மூஞ்சி அது மாதிரி மூஞ்ச தூக்குறா, எரிச்சலாக இருக்கிறான்னு. ஆனால் அவளுக்குள்ளே நிறைய நல்ல குணங்கள், நல்ல சுபாவம் இருக்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் இந்த இந்த மாதிரி ஒரு மனைவி, அவளுடைய சுபாவம் இப்படி, அதுக்காக நான் அவளை வெறுக்க முடியாது. கர்த்தர் எனக்கு கொடுத்த துணை. அவளுக்குள்ள இன்னொரு பகுதி இருக்குது, நல்ல சுபாவம், நல்ல குணங்களும் நிறையா இருக்குது. அதுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி அவளோட நான் சந்தோஷமாக வாழுகிறேன். அதனால் எங்களுக்குள்ள வேறு பிரச்சனை கிடையாது. இதான் பாருங்கள் புரிந்து கொள்ளுதல்.
நீங்கள் ஒரு கணவனும் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டாதான் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி சமாதானம் இருக்கும். சிலர் புரிந்து கொள்ள முயற்சிப்பதுக்கு கிடையாது. நான் சொல்கிறது அப்படி தான், நான் அப்படி தான் பல்ல கடிச்சிக்கிட்டு பேசுகிறது. மனைவியும் சரி கணவனும் சரி அப்படி தான். ஒரு சூழ்நிலை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழுன்ற எண்ணமே நிறைய பேருக்கு இல்லை. நான் பிடிச்சதில் நான் நிற்பேன், அவ்வளோதான். அதெல்லாம் குடும்ப வாழ்க்கை. ஏன் உங்கள் ஆஃபீஸில் உள்ள எல்லாரும் நீங்கள் உங்கள் சுபாவத்தில் இருக்காங்களா? மேலதிகாரி உங்கள் சுபாவத்தில் இருக்கார், அதனால் வேலை பார்க்குறீங்க. அதனால் நீங்கள் டீச்சராக இருந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க. எதிர்த்து பேசுகிற பிள்ளை இருக்குது, கிண்டல் பண்ணுற பிள்ளை இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வேலை செய்ய பழகிட்டீங்கல்ல. அதே மாதிரி அப்போ நீங்கள் உங்கள் தெருவில் சில சண்டை போடுறவங்க திட்டுறவங்க எல்லாம் இருப்பாங்க. சரி, அவங்க அப்படி தான் இருந்துட்டு போட்டோம், நம்ம பாட்டில் இருப்போன்னே வாழ பழகிட்டோம்ல. அண்டர்ஸ்டாண்ட், உங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்கிறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு நீங்கள் வாழ அர்ப்பணிச்சிங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சின்ன சின்ன காரியத்தை பெருசுப்படுத்தாதுங்க. உங்கள் மனைவிக்குள்ளே வெறும் இந்த மாதிரி சுபாவம் மாத்திரம் எத்தனையோ நல்ல குணம் இருக்குது. உங்கள் கணவர் குடிகார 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 திட்டிக்கிட்டே இருக்க, அதே குடிகாரனாக இருக்கிற கணவருக்குள்ளே எத்தனை நல்ல சுபாவம் இருக்குது, அதை பாருங்கள். அப்போ எந்த ஒரு மனிதனும் நூற்றுக்கு நூறு கெட்டவனும் அல்ல, எந்த ஒரு மனுஷனும் நூற்றுக்கு நூறு நல்லவனும் அல்ல, ரெண்டுமே இருக்கும். அதில் நலமானதை பார்த்து ஒரு குடும்பத்தை கட்டுவதில் புரிந்து கொண்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு மனதோடு நடந்து போக முடியும். நான் என் மனைவி புரிந்து கொண்டேன், என் மனைவி என்னை புரிந்து கொண்டதுனால தான் இத்தனை வருஷம் நாங்கள் சேர்ந்து பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த புரிந்து கொள்ளுதல் ரொம்ப அவசியம். இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம இதை தியானிக்க போகிறோம். இப்போ எல்லாரும் வலதுகரம் உயர்த்துங்க. ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தில் நானும் என் மனைவியும் ஒரு மனமாக நாங்கள் வந்து வாழணும். அதுக்கு தடையாக இருக்கிற எல்லாம் எங்களை விட்டு விலகட்டும். ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டிருந்தால் தான் சேர்ந்து வாழ முடியும்னு வேதம் சொல்லுது. அதனால் இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கணும். எங்களுக்குடைய ஒரு மனதை பாதிக்கிற எல்லாம் விலகட்டும். ஒரு மனதை கெடுக்கிற ஆவி வில. ஒரு நிமிஷம் கை வைத்து ஜெபிங்க. தகப்பனே, எந்தெந்த குடும்பத்துக்குள்ள ஒரு மனதை கெடுக்கிற ஆவி கிரியை செய்கிறதோ அந்த ஆவிகளை கடிந்து கொள்கிறேன். ஒரு மனதை கெடுக்கிற பொல்லாத மனிதர்கள் அவருடைய வாழ்க்கைக்குள்ளே நுழையாதபடி காத்துக்கொள்ளும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மனம் உண்டாகட்டும். ரெண்டு பேர் ஒரு மனப்பட்டிருந்தால் ஒழிய சேர்ந்து நடக்க முடியாத என்ற வார்த்தையின்படி ஒரு மனமாய் வாழ இன்று முதல் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய மாற்றம் வரட்டும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்கிற அனுபவத்தை இந்த கணவன் மனைவிக்கு தாரும். இன்றைக்கோடு அந்த சண்டைகள், சச்சரவுகள், முறுமுறுப்புகள், ஒரு மனமற்ற தன்மைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன், ஆமேன். என் ஆத்மா.